வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 2ஆம் நாள். ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில பாவை பெண்கள் மூலமா ரொம்ப அழகா சிவபெருமானுடைய பெருமையை சொல்றார். எப்படி தெரியுமா? பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய்னு ரொம்ப அழகா பாடுற. இன்னைக்கு பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் பாடிட்டு வீதி வழியா நடந்து வராங்க. நடந்து வரும்போது ஒரு பெண் உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கா. அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க, அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நீ எப்படி எல்லாம் பேசின? நான் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி அந்த சிவபெருமானுடைய அந்த ஒளி வடிவான அந்த எம்பெருமானுடைய நாமங்களைத்தான் நான் பாடுவேன், அவர் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு சொன்னியே, ஆனா இப்போ படுக்கை மேல பாசம் வச்சு தூங்கிட்டு இருக்கியே, எழுந்து வரணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேலி பேச்சு பேசுறாங்க. இத உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பெண் சொல்றா, நீ இப்படி எல்லாம் கேலி பேச்சு பேசுனதெல்லாம் போதும், சீச்சி இதெல்லாம் கொஞ்ச நேரம் நிறுத்து அப்படின்னு சொன்ன அந்த பெண்ணுக்கு பதில் சொல்றாங்க அந்த பாவை பெண்கள். எப்படி பதில் சொல்றாங்க தெரியுமா? சிவபெருமான் எப்படிப்பட்டவன், பல தவங்கள் செய்தாதான் காட்சி தருவார் சிவபெருமான். தேவர்களுக்கெல்லாம் சும்மா வந்து காட்சி கொடுத்துருவாரா? பிரம்மாவுக்கும் பெருமாளுக்குமே உடனே வந்து காட்சி கொடுக்காத சிவபெருமான் தவம் செஞ்சாதான், தவ வலிமையில தான் சிவபெருமான் வந்து காட்சி கொடுப்பார். அப்பேற்பட்ட சிவபெருமான் இன்னைக்கு நம்ம வீட்டு வாசலுக்கு நமக்காக நமக்கு கண் முன்னால வந்து காட்சி தர்றதுக்கு பவனி வரார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பெருமைகளை பாடுவதற்கு, அவருடைய திருவடிகளை தொழுவதற்கு எழுந்து வரலன்னா எப்படி? நீ சீக்கிரம் எழுந்து வந்து அந்த எம்பெருமானுடைய புகழினை பாடி அவனுடைய திருவருளை பேரருளை பெறு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த பெண்கள்லாம் பாடுறாங்க. உண்மையிலேயே நான் மறையை கற்பவன் அறிஞன் அல்ல, எவன் நான் மறைய கற்கிறானோ அவன்தான் உண்மையான அறிஞன். அப்படிப்பட்டவனுக்குத்தான் இறைவன் நேரிலே வந்து காட்சி கொடுப்பான். அதனாலதான் தனக்குள்ள எந்த அகந்தையும் அகங்காரமும் இல்லாம அந்த பாவை பெண்கள் எல்லாம் அன்போடு எம்பெருமான சேவிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. நீங்களும் இந்த நல்ல நாள்ல சிவபெருமானுடைய புகழை பாடி இறைவன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.